Welcome to Aishwaryam Builder. நம்ம மாம்பாக்கா சைட்டில் வந்து நேற்று மார்க்கிங் பண்ணோம்ல, இன்றைக்கி கொட்டாய் போடுறோம், குழி எடுத்துகிட்டு இருக்கோம், போர் போட போகிறோம். அந்த விஷயத்தை பற்றி பார்க்கலாம், வாங்க வீடியோக்குள்ளே போவோம். இந்த கொட்டாய் போடுறது பார்த்தீங்கன்னாக்கா நாங்கள் 10க்கு 17, 11க்கு 17 அந்த மாதிரி கொட்டாய் போடுவோம். அதில் வந்து 11க்கு 7ங்கிறத வந்து மெட்டீரியல் வைக்கிறதுக்கும், 11க்கு 10ங்கிறத வந்து ஆளுங்க தங்கிறதுக்கும் பண்ணிப்போம். இதில் தான் பொருள் வைக்கிறது ப்ளஸ் ஆளுங்க தங்கிறது பண்ணுவோம். இந்த மாதிரி கொட்டாய் போட்டு இதில் தான் டெம்பரரி கனெக்ஷன் எடுக்கணும். நம்ம டெம்பரரி கனெக்ஷன் எடுத்து அப்போ தான் வந்து நம்ம வீடு கட்டுறதுக்கு கமர்ஷியல் கரண்ட் கொடுப்பாங்க. ஏற்கனவே கரண்ட் வச்சுருந்தாலும் அதை சப்மிட் பண்ணிவிட்டு வீடு கட்டுறதுக்காக தனியாக கரண்ட் எடுக்கணும் நம்ம. அந்த மாதிரி தான் ரூலு. அந்த மாதிரி விதத்தில் கண்டிப்பாக ஒரு செட்டு மாதிரி ஒரு விஷயம் காட்டணும். அதுக்கு நம்ம போடும்போது கொஞ்சம் பெருசாக மெட்டீரியல் வைக்கிறதுக்கு ஆளுங்க தங்குற மாதிரி கொட்டாய் போடுறோம். இதுலேயே பார்த்தீங்கன்னா வாஸ்து இருக்கான வாஸ்து இருக்கும். நம்ம வந்து சவுத் வெஸ்ட்டில் என்ட்ரி கொடுக்காம நம்ம வீடு கட்டுறதுக்கு என்ன என்ட்ரி இருக்கோ அதே மாதிரி வடகிழக்கு பகுதியோ வடக்கோ கிழக்கோ தெற்கோ அந்த மாதிரி தான் நம்ம வீட்டோட இந்த கொட்டாயோட என்ட்ரன்ஸ் கொடுப்போம். அப்போ தான் பொருள் வைக்கிறதுக்கும் ஆளுங்க தங்குறதுக்கும் நல்லா சௌகரியமாக இருக்குங்கிறதுனால அந்த மாதிரி வீடு இந்த கொட்டாய் போடுறதுக்குமே வாஸ்து நான் பார்ப்பேன், அது லொக்கேஷன் பார்ப்பேன், அதோட பொசிஷன் பார்ப்பேன், எல்லாம் பார்த்து தான் நான் மாதிரி போடுவேன். இப்போ ஆளுங்க குழி எடுக்க ஆரம்பிச்சிருக்காங்க, மார்க்கிங்லாம் பண்ணியிருக்கோம் சைட்டில். அடுத்த ஸ்டேஜ் உங்களுக்கு என்ன வருதுங்கிறத காட்டுறேன், பார்க்கலாம். நீங்கள் நாங்கள் chennai சுற்றுப்புற பகுதியில் கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணிகிட்ருக்கோம். இந்த ஏரியாவில் கன்ஸ்ட்ரக்ஷன் விருப்பம் போகிறாங்க வாட்ஸ்அப்பில் மெயிலில் தொடர்பு கொள்ளுங்க. நன்றி, வணக்கம். அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.